வள்ளி வேலன் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வேதவள்ளி, ரஞ்சித்து, லிங்கம் 3 பேரும் வந்துட்டு இருக்காங்க. அங்க ஜானகியை பார்த்ததும் வேதவள்ளி சரியான கோவப்படுறாங்க. அவ என்னை பார்த்து நக்கலா சிரிக்கிற பாருடா, இந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை கண்டு பயந்து ஓடினவ இன்னைக்கு என்னை பார்த்து சிரிக்கிறத என்னால பார்த்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருக்க முடியலங்கிறாங்க.
அக்கா
அவளை நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு விரட்டுறேன்க்கா, நீ ஒன்றும் கோவப்படாது. ஆமாண்டா, அன்னைக்கு இருந்த ஜானகி வேற, இன்னைக்கு இருக்கிற ஜானகி வேற. அதான்டா எனக்கு அவ்வளவு கோவமும் ஆத்திரமும் அவளை பார்க்கும்போது வருதுங்கிறாங்க வேதவள்ளி. அக்கா, மண்டபத்தில் வச்சு இப்போ வரைக்கும் எதுவும் பேசக்கூடாது, பேசாம வாக்கா அப்படின்னு சொல்லி லிங்கம் ரஞ்சித்து 2 பேரும் வேதவள்ளியை கூட்டிட்டு போறாங்க.
சொல்லிட்டு
வள்ளி வேலனுக்கு ஃபோன் பண்ணி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், என் ரூமுக்கு வாங்குறாங்க. வேலனும் ரூமுக்கு வராரு. அடுத்தது என்ன பிளான் பண்ண போறேங்கிறாங்க. நானே கஷ்டத்துல இருக்கேன், நான் என்ன பிளான் பண்ணட்டுங்கிறாங்க வேலன். அடப்பாவி, கல்யாணத்தை நீயே நிப்பாட்டிட்டு இப்ப என்கிட்டயே ஏதோ சொல்லி நடிக்கிறியாங்கிறாங்க. ஐயோ மேடம், நீங்களே இப்படி சொல்லி என்னை மாட்டி விட்டுறாதீங்க. நான்லாம் எந்த பிளானும் பண்ணல, ஐயா இல்லாம தாலி கட்ட என் மனசு ஏத்துக்கல, அதனால தானே தவிர நானெல்லாம் எதுவும் பண்ணலைங்கிறாங்க வேலன். இங்க பாரு வேலன், ஏதோ ஒரு புது பிரச்சனை இழுத்து விட்டுருவியோன்னு தோணுச்சு. ஆனா அப்பாவுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை, அப்பாவுக்காக வேண்டான்னு தோணுச்சு. ஆனா அம்மாவுக்காக இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா என்னன்னு எனக்கு தோணுது. இந்த கல்யாணத்துல எங்க அப்பாவும் அம்மாவும் பிரிஞ்சு போன அவங்க 2 பேர்த்தையும் ஒண்ணு சேர்த்ததற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. தயவுசெய்து நீ ஏதாவது பண்ணிடாதீங்கிறாங்க வள்ளி. மேடம், என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுவேன், நீங்க கல்யாணத்துக்கு ரெடி ஆகுங்க போங்க. உண்மையிலுமே நீ என்னை காப்பாற்ற ஏதாவது பண்ணணும்னு நினைச்சின்னா நீ எதுவும் பண்ணாம இரு, அதுவே எனக்கு போதுங்கிறாங்க வள்ளி. உங்களை இந்த கல்யாணத்துல இருந்து காப்பாத்துறதுக்கு தான் நான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன்னு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையேன்னு நினைக்கிறாங்க வேலன். சரி வேலன், நீ போய் கல்யாண வேலையை பாருங்கிறாங்க. வேலனும் அங்கிருந்து போறாங்க. வள்ளி அவங்க அம்மா ஜானகியை கூப்பிட்டு கேட்கறாங்க. ஆமா, அந்த வேலன் கல்யாணத்தை தள்ளி போட்டதுல உனக்கு எந்த சம்மந்தம் இல்லையேன்னு கேட்கறாங்க. ஏன் அதை கேட்குற என்கிட்ட அப்படின்னு கேட்கறாங்க ஜானகி. இதுல உனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னா எனக்கு சந்தோஷம் தான், எல்லாரோட நல்லதுக்குன்னு சொல்லலாம். தயவு செய்து வேலனோட சேர்ந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு மட்டும் நீ நினைக்காத. வள்ளி, ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிற? உன் வாழ்க்கையில கெடுதல் நடக்கிற மாதிரி நான் எதையும் யோசிக்க மாட்டேன், செய்யவும் மாட்டேங்கிறாங்க ஜானகி. அம்மா, என்ன நடந்தாலும் சரி, நானே ரஞ்சித்தை கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற ஏத்துக்கிற மனநிலைமையில வந்துட்டேன். அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் சரி நான் சமாளிச்சுக்கிறேங்கிறாங்க வள்ளி. அம்மா, அதுவும் தவிர என்னோட வாழ்க்கையை வர உன்னோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியங்கிறாங்க வள்ளி. எது என்னோட வாழ்க்கையை பத்தி பேசுறியா? ஏன் என் வாழ்க்கைக்கு இப்ப என்ன வந்தது? வாழ வேண்டிய உன்னோட வாழ்க்கையை பத்தி நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன், வாழ்ந்து முடிச்சவளை பத்தி நீ எதுக்கு என்னை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிற? அம்மா, உன்னோட வாழ்க்கையை பத்தி நான் கவலைப்படக்கூடாதா? எல்லா குழந்தைக்குமே அப்பா அம்மாவோட சேர்ந்து இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அப்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இது வரைக்கும் எனக்கு கிடைச்சதில்லை. ஆனா இனிமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க 2 பேரும் சேர்ந்து ஒன்னா இருந்தா எனக்கும் அந்த வாழ்க்கையில சந்தோஷமா இருக்குமில்லம்மா. அப்பாவும் நீயும் சேர்ந்து இருக்கணும், அதான் என்னோட விருப்பங்கிறாங்க வள்ளி. வள்ளி, எங்க வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு, இங்க பாரு, இனிமே உன்னோட வாழ்க்கை தான் எங்களுக்கு முக்கியம்.
எங்களை
பத்தி நீ கவலைப்படக்கூடாது, நீ நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணுங்கிறாங்க ஜானகி. பெத்த பொண்ணோட வாழ்க்கையை தாண்டி வேற என்ன அம்மாவுக்கு இருக்க முடியும்? என் வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சுடி, அதை பத்தியெல்லாம் பேசி ஒன்னும் ஆக போறது இல்லைங்கிறாங்க ஜானகி. இல்லம்மா, நீ அப்படி முடிவெடுக்காது, அப்பாவுக்கு உன்னை விட்டா யாரும் இல்ல, அப்பா நீ இல்லாம எப்படி கஷ்டப்படுறாருன்னு எனக்கு தெரியுமா. நீ பக்கத்துல இருந்தேன்னா அப்பாவோட கோவமெல்லாம் போயிடும், அப்பாவும் நீயும் ஒண்ணு சேரணுமா, அதாம்மா எனக்கு வேணும். சரி வள்ளி, அதை பத்தி நீ கவலைப்படாத, உன்னோட வாழ்க்கையை பாரு, நீ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ரத்தோ
ரத்னவேல் போன்ல பேசிட்டு வரும்போது இவங்க 2 பேரும் பேசிட்டு இருக்கிறத பாத்துறாங்க. வள்ளி, இவ கூட உனக்கு என்ன பேச்சுங்கிறாங்க. இல்லப்பா ஒண்ணும் இல்ல, சும்மா தான் பேசிட்டு இருந்தேங்கிறாங்க வள்ளி. இவளோட மூச்சு காத்து பட்டா கூட உனக்கு பாவம், நீ என்னடானா சும்மா பேசிட்டு இருந்தேன்னு சொல்ற, இவளை பத்தியெல்லாம் உனக்கு தெரியாது வள்ளி. ரத்னவேல் ஜானகியை பார்த்து சொல்றாங்க, என் பொண்ணு கேட்டுக்கிறதுனால தான் நான் உன்னை கல்யாண மண்டபத்துக்குள்ளே விட்டேன், இல்லை கல்யாண மண்டபத்துக்குள்ளேயே விடாம அப்படியே விரட்டியிருப்பேன். இந்த மண்டபத்துக்குள்ள வந்த பாவத்துக்கு நீ கல்யாணத்தை நிறுத்தணும்னு ஏதாவது நினைச்சின்னு வச்சுக்கோ, உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு மிரட்டுறாங்க ரத்னவேலு. வா வள்ளி போலான்னு ரத்னவேலு வள்ளி கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போயிடுறாங்க. ஜானகி முத்தையாவை வர சொல்லியிருக்காங்க. என்னம்மா எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு வந்து கேட்கறாங்க. முத்தையா, வள்ளி எங்கிட்டயே இந்த கல்யாணத்துக்கு நானே தயாராயிட்டேன், நீ இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஏதாவது பண்ணிடாதேன்னு எங்கிட்டயே சொல்லிட்டு போறாங்கிறாங்க ஜானகி. அம்மா வள்ளிக்கு எடுத்து சொல்ல வேண்டியதானே, இந்த கல்யாணம் நடந்தா ஐயாவுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு நீங்க எடுத்து சொல்லியிருக்கலாமேங்கிறாங்க முத்தையா. எங்க முத்தையா அதை சொல்லான்னு நினைக்கும் போது கரெக்டா அவரும் வந்துட்டாரு, சொல்ல முடியாமையே போச்சுங்கிறாங்க ஜானகி. அம்மா நீங்களும் அதை பத்தி கவலைப்படாதீங்க, வேலு எப்படியோ ரேணுகா கழுத்தில் தாலி கட்டாம அவன் இந்த நேரம் தப்பிச்சிட்டானல்ல, அவ வேற ஏதாவது ஐடியா வச்சிருப்பான் பாருங்கிறாங்க முத்தையா. எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு, ஆனா அந்த வேதநாயகியும் லிங்கத்தையும் நினைச்சா தான் எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க ஜானகி. ஆமாமா அதை நினைச்சா எனக்கும் பயமா தான் இருக்கு, அந்த லிங்கம் எப்ப என்ன பண்ணுவானே தெரியாது, இதுலயும் நம்ம ஐயாவை அவங்க கிட்ட இருந்து காப்பாற்றணும், அதுவே நம்மளுக்கு பெரிய வேலைங்கிறாங்க முத்தையா. இதையெல்லாம் நினைச்சாவே எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க ஜானகி. ஆனாலும் நம்ம எப்படியாவது நம்ம வள்ளியும் நம்ம ஐயாவையும் காப்பாற்றித்தானே ஆகணும், ஏதாவது செஞ்சுதாமா ஆகணுங்கிறாங்க. உன்னோட சொந்த பிள்ளையோட வாழ்க்கை என்ன ஆகுன்னு தெரியல, ஆனா என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக நீ இவ்வளவு தூரம் போராடுறிய முத்தையா, மாதிரி ஒரு விசுவாசி கிடைக்க நாங்க என்ன புண்ணியம் பண்ணிருக்கோம்னு எங்களுக்கு தெரியலைங்கிறாங்க ஜானகி.
உன்ன
அம்மா நாங்க வாழ்ற வாழ்க்கை, நாங்க திங்கிற சோறு, இதெல்லாம் நீங்க போட்ட பிச்சைமா, இதை அந்த நன்றியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேமா. முத்தையா நீ எதுக்கும் கொஞ்சம் பத்திரமா இரு, அந்த வேதவள்ளியும் லிங்கமும் என்ன செய்வாங்கன்னே தெரியாதுங்கிறாங்க ஜானகி. ஆமாம்மா நீங்களும் எதுக்கு பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்கன்னு சொல்றாங்க முத்தையா.
வள்ளி
மன கோலத்துல ரூம்ல ரெடியாகி உட்காந்துருக்காங்க. அப்பதான் ரேணுகா வேகமா வந்ததும் கதவை திறந்துக்கிட்டு உள்ள வர்றாங்க. இப்போ உங்களுக்கு சந்தோஷமானு கேக்குறாங்க. நீ சொல்றது எனக்கு ஒன்றும் புரியலன்னு கேக்குறாங்க வள்ளி. நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டீங்களன்னு கேக்குறாங்க ரேணுகா. எது நான் ஆசைப்பட்டு நிறுத்தினேனா? என்ன சொல்ற ரேணுகா? நான் எதுக்காக இந்த கல்யாணத்தை நிறுத்த போறேன்னு கேக்குறாங்க வள்ளி. ஓஹோ அப்படின்னா உங்களுக்கு இந்த கல்யாணத்துக்கும் சம்பந்தமே இல்லையா? வள்ளி சொல்றாங்க. சத்தியமா இல்ல ரேணுகா, இந்த கல்யாணம் நின்று போச்சேன்னு நானும் கவலையா தான் இருக்கேங்கிறாங்க வள்ளி. ரேணுகா கெக்க பக்கன்னு சிரிக்கிறாங்க. என்னால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியல வள்ளிங்கிறாங்க ரேணுகா. ரேணுகா உன்னோட கோபத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது, ஆனா இதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை, இதுதான் உண்மைங்கிறாங்க வள்ளி. அப்படி நினைச்சிருந்தீங்கன்னா எனக்கு சந்தோஷம் தான். ஏன் சொல்றேன்னா வேலனுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கிறதுல வேலனுக்கு விருப்பமே இல்லைங்கிறது எனக்கும் தெரியுங்கிறாங்க ரேணுகா. நான் ஏன் அப்படி நினைக்கிறேன் தெரியுமா? நீங்களும் வேலனை சேர்ந்துக்கிட்டு ஏதோ டிராமா பண்றீங்களோன்னு எனக்கு அப்படி சந்தேகமா தோணுது. உங்க ரெண்டு பேர்த்தையும் என்னால நம்பவே முடியலைங்கிறாங்க ரேணுகா. நீங்க கேம் விளையாடினாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா எனக்கும் அவருக்கும் நடக்க போற கல்யாணத்துல யாராவது குறுக்க வந்தாங்கன்னா நான் சும்மாவே விட மாட்டேன், வாழ்க்கை ஃபுல்லா நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறாங்க ரேணுகா. சத்தியமா நான் எதுவும் நேரத்துக்கு முன்னாடி கூட வேலனை கூப்பிட்டு ரேணுகாவை கல்யாணம் பண்ணிக்கோன்னு அட்வைஸ் பண்ணி தான் அனுப்புனேங்கிறாங்க வள்ளி.
கொஞ்ச நேரம் ஓ
ஓ அப்படியா, அப்படின்னா எனக்கும் வேலனுக்கும் நடுவில் வரமாட்டேன்னு என்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுங்கன்னு கை நீட்டி சத்தியம் கேட்கறாங்க ரேணுகா. வள்ளி ரேணுகாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. அப்பாடா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, நீங்க ரஞ்சித்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டு போறாங்க ரேணுகா. அந்த பக்கமா ஜானகி போறாங்க. ரேணுகா பாத்துக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து முறைக்கிறாங்க.
அப்ப
அப்பதான் வேதநாயகி வந்து ஜானகி இந்த பக்கமா வந்தா பாத்தியாங்கிறாங்க. ஆமா இப்பதான் அந்த பக்கம் போறாங்கிறாங்க. ஆமா ஏன் கேக்குறீங்க? அவ இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு தான் மண்டபத்துக்குள்ளேயே வந்திருக்காங்கிறாங்க வேதநாயகி. அவ இந்த மண்டபத்துக்குள்ள இருந்தானா காரியத்தையே கெடுத்துருவா, வள்ளிக்கும் வேலனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவா.
அவ
ஐயோ அப்படியா, இப்ப என்ன மேடம் பண்றதுன்னு கேக்குறாங்க ரேணுகா.
என்ன பண்றதா, நீ என் கூட வா, நான் சொல்றேன்னு கூட்டிட்டு போறாங்க வேதநாயகி. ஜானகி ஒரு ரூமுக்குள்ள போறாங்க. வெளியில வேதநாயகியும் ரேணுகாவும் ஒளிஞ்சு நிக்கிறாங்க. அந்த பக்கமா கட்டை இருக்குது பாரு, அதை எடுத்துக்கிட்டு வாங்குறாங்க. ரேணுகாவும் அந்த ரெண்டு கட்டையை எடுத்துக்கிட்டு வந்து ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கையில வச்சிருக்காங்க.
ஜானகி
ஜானகி வெளியில வரட்டு வரட்டுன்னு காத்திருந்து ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு அடி அப்படியே நடு மண்டியில் அடிச்சிடுறாங்க. ஜானகி அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. யாருக்கும் தெரியாம ரெண்டு பேரும் சேர்ந்து ரூம்குள்ள இழுத்துக்கிட்டு போய் உட்கார வச்சு கட்டி போடுறாங்க. கட்டி போட்டு வேதநாயகி லிங்கத்துக்கு ஃபோன் பண்ணி, நீ ரெண்டாவது மாடிக்கு வாடா, வேதவல்லியை கட்டையால் அடிச்சு கட்டி போட்டிருக்கேன், சீக்கிரமா வான்னு சொன்னதும் சரிக்கா உடனே வரேன் அப்படின்னு லிங்கம் உடனே ரெண்டாவது மாடிக்கு ஓடுறாரு. வேதநாயகி ஜானகியை ஓங்கி ஒரு அறை வச்சு, ஏண்டி இந்த வேதநாயகிட்டயே சவால் விடுறியா, இந்த வேதநாயகி யாருன்னு இப்ப புரியுதா, கல்யாணம் முடியிற வரைக்கும் இந்த ரூமை விட்டு உன்னால வெளியிலேயே வர முடியாது, இங்கேயே கிடந்து சாவுன்ட்டு போறாங்க வேதநாயகி.
இந்த
லிங்கம் வந்து பாக்குறாங்க. ஆஹா சூப்பர்க்கா, இவளை நானே எங்கேயாவது அடைச்சு வைக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா நீயே சூப்பரா பண்ணி பிரமாதமுக்கா, நான் செய்ய நினைச்சதை நீ செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. டே லிங்கம், இவை எக்காரணத்தை கொண்டு தப்பிச்சிடக்கூடாதுடா, இவளை வச்சு தான் அந்த வேலனை வலிக்கு கொண்டு வர முடியும், நான் சொல்ற மாதிரி நீ செய்யுங்கிறாங்க. சரிங்கிறாங்க லிங்கம். வேதநாயகி பிளான் போட்டு கொடுக்குறாங்க. இந்த பக்கமா லிங்கம் ரேணுகா ரெண்டு பேரும் உஷாரா கேட்டுட்டு இருக்காங்க. ஜானகி மயக்க நிலையில இருக்காங்க. கல்யாண நேரம் நெருங்க நெருங்க வள்ளி ஜானகி தேடுறாங்க. இந்த பக்கமா வேலனும் ஜானகி தேடிக்கிட்டு வராங்க. முத்தையாவும் தேடுறாரு. அம்மாவை எங்க தேடியும் காணுமேன்னு வள்ளி பதறாங்க. அம்மாவை எப்படியும் நான் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேலன் நாலா மாடியும் தேடிட்டு இருக்காங்க. ரேணுகா வாயால உளறி கொட்டிடுறாங்க. வள்ளியும் வேலனும் எப்படியோ ஜானகி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. வேதநாயகியோட வில்லத்தனம் வெளிச்சத்துக்கு வருது. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.